அனைவருக்கும் வணக்கம். நாம் ஸ்ரீராமனுக்கும் ராமனுடைய குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற யோகசாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் மாயை, இது மாறிக்கொண்டே இருக்கிறது. நேற்று இருந்தது இன்று இல்லை, இன்று இருப்பது நாளை இருக்கப் போவதில்லை. மனித உடலும் கூட மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. உடல் என்கிற நிலையிலே இருந்து ஆன்மா வேறு ஒரு பரிணாமத்தை எடுக்கக்கூடும். எனவே பிரபஞ்ச மாயையை உண்மை என்று கருதிவிடக் கூடாது என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லியிருந்த அறிவுரைகளை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலேயும் அதி உன்னதமான அறிவுரைகளை வசிஷ்டர் மூலமாக ராமன் கேட்டபடி நாமும் கேட்கலாம். பிரத்யக்ஷ பிரமாணம். இதனால் ஆத்மாவை அறிவது எப்படி? ஆத்ம சத்தியத்தை ஸ்தாபிக்க திருஷ்டாந்தங்கள் இல்லாமலும் முடியும். அதாவது எவற்றையும் சந்தேகமில்லாமல் ஸ்தாபிக்கக்கூடிய பிரத்யக்ஷ பிரமாணத்தால் பிரத்யக்ஷம் என்பது நம் இந்திரியங்களால் அறியப்படுபவைகளுக்கு சொல்வதே. இந்த அறிவை மனதிலே ஏற்றுக்கொண்டால் அதுதான் அனுபவம். எல்லா அனுபவத்திலும் மேலானது கண்களினால் அறிந்த அனுபவம். இதைத்தான் முதல் பிரத்யக்ஷமாக அறிகிறோம். இது மூன்று வகையாக இருக்கிறது. முன் ஜென்மத்திலே பார்த்ததையோ அல்லது இந்த ஜென்மத்திலேயே பார்த்து ஒன்றை மறந்து இருக்கும் நிலையிலோ இதர பிரமாணங்களினால் ஒன்றை நம்புவது. இரண்டு, ஏற்கனவே பார்க்கப்பட்டது ஒன்று மறுபடியும் கண்ணுக்கு புலன்பட்டால் அப்பொழுது அனுபவமாகிறது. மூன்று, தற்சமயம் முதல் தடவை நம் கண் முன் இருப்பதை மனத்திலே ஏற்றுக்கொள்வது உணர்ச்சியாகும். இந்த மூன்று வித பிரமாணங்களும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு பெயரிடப்பட்ட ஒரே பிரமாணமாகிய பிரத்யக்ஷம். இதுவே அறிவு, இதுவே ஜீவன், இதுவே புருஷன், இதுவே நமது அகங்காரத்திற்கு காரணமாக இருப்பதும், அறிவுக்கு வஸ்துக்கள் புலப்படுகிற போது பார்க்கப்படுபவைகளெல்லாம் தோற்றங்களாக நிற்கின்றன. அகண்டமான பார்வையே பிரபஞ்சமான தோற்றம். இங்கே வசிஷ்டர் சொல்ல வரக்கூடியது என்ன? பிரத்யக்ஷம் நேரடியாக அனுபவமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுகிறார்.
இறைவன் மனித வடிவிலேயே காட்சி கொடுக்கிறான். பகவான் மனுஷ ரூபேனாம் என்று கூட சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். ஒருவர் ஒன்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். உதாரணத்திற்கு தன் இஷ்ட தெய்வத்தை மனத்திலே நினைத்திருக்கிறார். அவர் உறங்கும் போது ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவிலே அவர் விரும்பிய தெய்வத்தின் காட்சி அவருக்கு கிடைக்கிறது. காலையில் கண் விழித்தவுடன் தன் குடும்பத்தாரிடம் தன் அனுபவத்தை சொல்லுகிறார். நான் இறைவனை பிரத்யட்சமாக கனவிலே கண்டேன் என்று சொல்லுகிறார். எந்த விதமான கூடுதல் குறைவும் இல்லாமல் உண்மையான வடிவத்தோடு இறைவனின் தரிசனத்தை தான் கனவிலே கண்டதாக அவர் சொல்கிறார். இதுபோல இந்த பிரபஞ்சத்திலிருந்து நாம் அறிந்து கொண்டவை பல. முந்தைய ஜென்மத்திலேயும் பலவற்றை பார்த்திருக்கிறோம். பார்த்த அந்த அனுபவங்கள் ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மறுபடியும் அதை இந்த ஜென்மத்திலே பார்த்தபோது இது எங்கோ பார்த்திருக்கிறேனே என்கிற உணர்வு ஏற்படுகிறது. இது நம்மில் பலருக்கும் அனுபவமாகத்தான் இருக்கிறது. நான் இதற்கு முன்பு இந்த இடத்திற்கு வந்ததே இல்லை. ஆனால் இந்த இடம் எனக்கு மிகவும் பரிச்சயமான இடம் போல தோன்றுகிறது. இங்கே தென்படக்கூடிய காட்சிகள் எல்லாம் நான் ஏற்கனவே கண்டவை போலவே தெரிகின்றன என்று நம்மில் பலரும் பல இடங்களை பார்த்து வியந்திருப்போம். இவை முன்ஜென்மத்தோடு தொடர்புடையவை. விஞ்ஞானமும் கூட இதை ஆம் என்று ஆமோதிக்கிறது. அல்லது இந்த பிறவியிலே ஒரு பொருளை பார்க்கிறோம், பெரிதாக அதிலே நாம் ஆர்வம் காட்டுவதில்லை, அதை கடந்து செல்லுகிறோம். மறுபடியும் ஒரு முறை அந்த பொருளை பார்க்கும் போது இது என்ன என்று கேட்க தோன்றுகிறது. மூன்றாவது நான்காவது முறையாக அந்த பொருளை பார்க்கும்போது அதை பற்றி ஆராய வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. இவைதான் மனதிலே ஏற்படக்கூடிய நிலைகள். அறிவு என்பது இயங்க ஆரம்பிக்கும் போது காட்சிக்கான விளக்கம் முழுமை பெறுகிறது. உதாரணத்திற்கு நாம் வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பற்றி சிந்திக்கிறோம். கடைத்தெருவுக்கு செல்லும் போது வேறு ஒரு பொருளை வாங்கும் போது ஒரு பொருளை பார்க்கிறோம். அசுவாரஸ்யமாக அந்த பொருளை பார்த்து நாம் அப்படியே கடந்து சென்று விடுகிறோம். மறுமுறை அந்த கடைக்கு போகிறோம். மறுபடியும் அந்த பொருள் கண்ணிலே படுகிறது. முன்பு அதை பார்த்தும் பார்க்காமல் போனதைப் போல நாம் போகவில்லை. கடை சிப்பந்தியிடம் இது என்ன பொருள், இதன் பயன்பாடு என்ன என்று கேட்கிறோம்.
அப்படியா என்று அந்த அனுபவத்தை கேட்டபடியாக கடந்து செல்கிறோம். அதன் பிறகு அந்த பொருள் மனக்கண்ணிலே வந்து செல்கிறது. அந்த பொருளை பற்றி மேலும் அறிந்து கொள்ள முயல்கிறோம். இணைய வழியிலாகவோ நண்பர்கள் மூலமாகவோ தெரிந்து கொள்கிறோம். அந்த பொருளின் பயன்பாடு சிறப்பானது என்று தெரிந்தான பிறகு நம் மனம் அந்த பொருளை நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. அடுத்த முறை செல்லும் போது அந்த பொருளை பற்றி இன்னமும் சற்று விரிவாக விசாரித்து அந்த பொருளை வாங்கி கொண்டும் வந்துவிடுகிறோம். இதை அப்படியே நம்முடைய இந்த யோக வாழ்க்கையிலே பொருத்தி பாருங்கள். நம்முடைய வலையொலியிலே நாம் சித்தர்களை பற்றி, அவர்கள் சொல்லிய அறிவுரைகளை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறோம். நம்மிலே பலர் ஏதோ போகிற போக்கில் இந்த குரற்பதிவுகளை கேட்டு பயணிக்கிறார்கள். ஏதோ இவர் பேசுகிறார் என்று நம்முடைய பதிவுகளை முழுமையாக கேட்காமல் வெட்டி வெட்டி பார்த்து கடந்து செல்கிறார். தொடர்ந்து மறுபடி மறுபடி இந்த விடயங்கள் கண்ணிலே படும்போது முதல் முறை பதிவை பார்த்தபோது ஒன்று அல்லது இரண்டு நிமிடங்கள் பார்த்திருப்பார். மறுமுறை பார்க்கும்போது இதில் என்னதான் சொல்லியிருக்கிறார் பார்க்கலாம் என்று ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு பார்ப்பார். அதன் பிறகு அவருக்கு மெல்ல மெல்ல ஆர்வமும் அனுபவமும் ஏற்படும் போது இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவா ஏற்படும் போது அது பற்றியதான விளக்கங்களை பார்க்க முற்படுகிறார். அதன் பிறகு மனம் மெல்ல மெல்ல ஞானத்தை தேட வேண்டும் என்கிற உத்வேகத்திற்கு ஆளாகிறது. அதன் பிறகு முறையாக அது பற்றியதான விளக்கங்களை கேட்டு பெற்று யோக பயிற்சியை நோக்கி பயணிப்பது என்பதும் நடக்கிறது. நமக்குள்ளே நடைபெறக்கூடிய இந்த நிலைகளைத்தான் இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். முதல் தோற்றத்திலேயே, முதல் பார்வையிலேயே ஒருவருக்கு அப்படியே எல்லாம் அமைந்து விடுவது இல்லை. சில பல சந்தர்ப்பங்கள் அதற்காக தேவைப்படுகின்றன. சித்தர் பாடல்களை நாம் வாசிக்கிறோம். ஏதோ ஒரு சித்தருடைய பாடலை வாசித்து பார்த்த மாத்திரத்திலே நம் மனம் முழுமையாக அதை நம்பி விடுவது இல்லை. தொடர்ந்து பற்பல சித்தர்களுடைய நூல்களை வாசித்து பார்க்க பார்க்க மெல்ல மெல்ல மனம் கரைய ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு உண்மையான ஆர்வம் என்பதும் ஏற்பட ஆரம்பிக்கிறது. இதற்கு சிறிது கால அவகாசம் எடுக்கத்தானே செய்யும். இதைத்தான் இங்கே வசிஷ்டர் சொல்லுகிறார். தண்ணீர் எப்படி அலையாக தோற்றமளிக்கிறதோ அதுபோல இந்த ஜீவன் தன்னிடத்திலே இருந்து கிளம்பியதும் தன் சொரூபமாய் உள்ளதுமான பிரபஞ்சத்தை தான் தோற்றமாக காண்கிறது. ஆனால் ஆராய்ச்சி செய்கையில் இந்த தோற்றம் பொய் என அறிந்து பிறகு மகத்தான பரமபதத்தை பிரத்யட்சமாக்கிக் கொள்கிறது. அதாவது அஞ்ஞானம் அழிந்ததும் ஜீவன் பிரம்மத்தை பிரத்யட்சமாக அனுபவித்து அதிலே கலந்து நிற்கிறது.
கடலை பார்க்கும் போது இது என்ன என்று ஒருவர் கேட்டால் இது கடல் என்று சொல்லுகிறோம். கடல் நீரை கையிலே அள்ளி வைத்து இது என்ன என்று கேட்டால் இது கடல் நீர் என்று சொல்லுகிறோம். கடல் நீரை ஒரு கண்ணாடி குடுவையிலே அடைத்து கடல் இருக்கும் இடத்திலிருந்து நீண்ட தூரத்திற்கு அப்பால் சென்று அதை ஒருவரிடம் காட்டும் போது இது தண்ணீர் ஒரு புட்டியில் இருக்கிறது என்று சொல்லுவார். அந்த தண்ணீரை திறந்து ஒரு துளி எடுத்து நாவிலே இட்டு பார்த்த போது என்ன இப்படி உப்பு கரிக்கிறது, இது என்ன தண்ணீர் என்று கேட்கிறார். இது கடல் நீர் என்று சொல்லிய போது கடலையே பார்த்திருக்காத அவருக்கு கடல் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்று கேட்க தோன்றுகிறது. பின்பு ஒரு சந்தர்ப்பத்திலே கடலுக்கு சென்று அன்று ஒருவர் ஒரு புட்டியிலே காட்டினாரே கடல் நீர், அந்த நீர் இப்படி பெரிதாக கிடக்கிறதே, இது மிகப்பெரிய குளத்தை போல இருக்கிறதே என்றெல்லாம் கூட அவர் கற்பனை செய்வார். அந்த ஒன்றை முழுமையாக அறியாத வரையிலும் அந்த ஒன்று அற்பமானதாகவே தெரியும். ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ளாத வரையிலும் எல்லாமே நமக்கு ஏதோ மாயையாகவே தோன்றும். எப்போது அஞ்ஞானம் என்பது அழிந்து உண்மையான ஆத்ம ஞானம் என்பது ஏற்படுகிறதோ அப்போது மாத்திரமே நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் முடிவுக்கு வரும். இந்த ஆத்ம லாபத்தை அடைய நாம் எடுத்துக்காட்டிய மார்க்கங்களை தவிர்த்து வேறு மார்க்கம் கிடையாது. இருந்த போதிலும் இவைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வேறு சாஸ்திரங்களையாவது ஆராய்ச்சி செய்து அடைய வேண்டியது பதவியை அடைந்தால் சரி. எப்படியும் சாந்த குணம், ஞானிகளின் சேர்க்கை, தீவிர விசாரணை ஆகியவை மிக அவசியம். இவை ஒன்றுக்கொன்று ஆதாரமாக இருப்பதால் நாளடைவில் மூன்றும் பலப்பட்டு பலனை கொடுக்கும். நீ ஏற்கனவே விவேகியாக இருப்பதால் வெகு சீக்கிரம் உனக்கு முத்தி சித்திக்கும் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். இங்கே வசிஷ்டர் முதலாவதாக சொல்லிய முமுட்சு விவகார பிரகரணம் என்பதை இப்போது முடிக்கிறார். அதாவது யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடுவது என்பது ஏதோ சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இருந்துவிடக்கூடாது. சுய விசாரணை செய்ய வேண்டும். தன்னை பற்றி, தன் மனத்தை பற்றி, தன் ஆன்மாவை பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த உலகின் மாயைகளை பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த உலக மாயை எப்படியெல்லாம் நம்மை மாற்றி வைத்திருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். நான் யார் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். தன்னை அறிந்து கொள்வதற்கு தனித்துவமான தலைமைத்துவம் பெற்ற ஞானிகளின் சமீபத்தை அடுத்திருக்க வேண்டும்.
மேன்மை பெற்றிருந்த நம்முடைய முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தை நூல்களாக தொகுத்து கொடுத்திருப்பதை சிரத்தையோடு வாசிக்க பழக வேண்டும். நித்திய அனித்திய வஸ்து விவேகம் ஏற்பட வேண்டும். எது நிலையானது, எது நிலையற்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகிலே இருக்கக்கூடிய எல்லாமே நேற்று போல இன்று இல்லை, இன்று போல நாளை இல்லை. ஒவ்வொரு நாளும் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பூமி பந்தை பார்க்கும்போது முன் நாட்களிலே எண்ணற்ற ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், காடுகள், மலைகள் இருந்தன. மனிதன் அகங்கார வயப்பட்டு தன்னுடைய சுக வாழ்க்கைக்காக எதை எதையோ செய்ய போய் இயற்கை முழுவதும் சீரழிந்து போய் திரும்புகிற பக்கமெல்லாம் காங்கிரீட் காடுகளாக மாறிவிட்டன. சில நூறாண்டுகளுக்கு முன்பு இருந்த பூமி இப்போது இல்லை. செய்கிற தவறையெல்லாம் மனிதன் செய்துவிட்டு புவி வெப்பமடைவதை பற்றி கவலை கொள்வதைப் போல பாசாங்கு செய்கிறான். குளோபல் வார்மிங் இந்த வார்த்தையை இப்போது எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது ஏன் ஏற்பட்டது? மனித தவறுகளால் தான் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நித்திய அனித்திய வஸ்து விவேகத்தை செய்து பார்த்தவன் தவறுகளை செய்ய மாட்டான். வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு முமுட்சு விவகார பிரகரணம் என்பதற்கு அடுத்தபடியாக உற்பத்தி பிரகரணம் என்கிற வகையிலே சில உபதேசங்களை செய்கிறார். இந்த பிரகரணத்தின் மேலே சொல்லப் போகிறவைகளை இங்கே சுருக்கமாக சொல்லுகிறேன் கேள் என்று வசிஷ்டர் சொல்லத் தொடங்கினார். அது இது நான் என்னும் சப்தங்கள் கூடிய வாக்கின் பிரகாசங்களால் சுட்டிக்காட்டப்படும் பிரபஞ்சம் அல்லது பிரம்மவித் தன்னிடத்திலேயே பிரம்மம் காணும் கனவாகிய தோற்றமே. இந்த பிரபஞ்சம் பிரம்மத்தில் அடங்கியுள்ளது. இது ஒரு தோற்றம் அல்லாது வாஸ்தவம் இல்லை. வாக்கின் குறைபாட்டினால் பிரம்மத்தை விட்டு வேறாக கருதப்பட்டு வருகிறது. யதார்த்தமாக பிரம்மமேதான் ஜகத் தோற்றமும். பிரம்மம் அல்லது பராபரம், அந்த பராபரமே சகல சீவராசிகளாகவும் சகல பிரபஞ்சங்களாகவும் அண்டங்களாகவும் பிரதிபிம்பித்து காணுகிறது என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வருகிறார்கள். தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் பசி, தாகம், தூக்கம் இன்ன பிற உடல் தேவைகள் இருக்கும் போது எல்லா உயிர்களும் ஒன்று என்று சொன்னால் அதை எப்படி ஒப்புக்கொள்வது? இதிலே பேதம் இருக்கத்தானே செய்கிறது என்று நம்முடைய மனம் அலைபாய்வது என்னவோ வாடிக்கைதான். இதற்கென்ன காரணம்? இது பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே வசிஷ்டர் சொல்ல ராமன் கேட்டபடியாக நாமும் கற்றறிவோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.